பாகிஸ்தான் ஆசிய கிண்ண போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளப் போகிறது என்று எழுந்த ஒரு பரபரப்பு இப்போது தணிந்திருக்கிறது. இன்று எங்கள் நேரப்படி இரவு எட்டு மணிக்கு ஆரம்பித்திருக்க வேண்டிய பாகிஸ்தான் யுஏஇ அணிகளுக்கு இடையிலான போட்டியானது தாமதிக்கப்பட்டு ஒரு மணித்தியால தாமதமாக ஆரம்பிக்கும். ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்க போகிறது இலங்கை இந்திய நேரப்படி. உள்ளூர் நேரப்படி ஏழு முப்பதுக்கு நாணய சுழற்சி உள்ளூர் நேரப்படி, அதாவது துபாய் நேரப்படி ஏழு மணிக்கும் எங்கள் நேரப்படி இரவு எட்டு முப்பதுக்கும் இடம்பெறும் என்று இப்போது அறிவிக்கப்படுகிறது. இந்த நாளில் ஐக்கிய அரபு அமீரக அணி வழமையான நேரத்துக்கு மைதானத்துக்கு போயிருந்தாலும் பாகிஸ்தான் மைதானத்துக்கு புறப்படுவதா இல்லையா என்ற பெரும் குழப்பம் ஒன்று இருந்தது. பாகிஸ்தான் அணி எங்கள் நேரப்படி இரவு ஏழு மணி வரை தங்களுடைய விருந்தகம் ஹோட்டலிலேயே தங்கியிருந்தது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவரும் ஆசிய கிரிக்கெட் சபையின் தலைவருமான மொஷின் நக்வியின் உத்தரவின் அடிப்படையில் இப்போதுதான் இது சுமூகமாக தீர்க்கப்பட்டு இந்த போட்டி இடம்பெறும் என்ற ஒரு தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர் மொஷின் நக்வி உத்தரவு வழங்கியதற்கு பிறகு பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி தாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து மைதானத்துக்கு புறப்படுகின்ற காட்சி இது. இந்த அணி மைதானத்துக்கு புறப்படும் முதல் அங்கே குழுமி இருந்த ஏராளமான ஊடக வீரர்கள் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டுச் செல்லுமாறு கேட்கப்பட்டார்கள். எந்த ஒரு வீரர்களும் இது பற்றி கருத்துரைக்க மாட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆசிய கிண்ண போட்டிகளில் இன்றைய நாளில் நடைபெறவிருக்கின்ற, இல்லாவிட்டால் நடைபெறவிருந்த என்று ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் சொல்லக்கூடியதாக இருந்த ஒரு போட்டி இன்று துபாயில் இடம்பெறுகின்ற ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டி ஒரு தீர்க்கமான போட்டி. பிரிவு ஏயிலிருந்து இந்தியாவோடு சூப்பர் போர் சுற்றுக்கு செல்ல போகின்ற அணி எது என்பதை தீர்மானிக்கின்ற போட்டியாக இருந்தது. வெற்றி பெறுகின்ற அணி சூப்பர் போருக்குள்ளே. ஆனால் கடந்த இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஞாயிற்றுக்கிழமை போட்டியில் இடம்பெற்ற கைகுலுக்கல் சர்ச்சையை அடுத்து பாகிஸ்தான் ஒரு முக்கியமான வேண்டுகோளை முன்வைத்திருந்தது ஐசிசியிடம், சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம். சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் நியமிக்கப்பட்ட போட்டி தீர்ப்பாளரான ஆண்டி பைக்ராப்டை விலக்கிக் கொள்ள சொல்வார். எனவே இந்த கைகுலுக்கல் சர்ச்சையை அடுத்து ஆண்டி பைக்ராப்ட் போட்டி தீர்ப்பாளரை விலக்கிக் கொள்ளுமாறு ஐசிசியிடம் கேட்டிருந்தது பாகிஸ்தான். மொஷின் நக்வி மிக பெரும் கடுமையான கோபத்தில் இருந்தார். அவர்தான் ஆசிய கிரிக்கெட் சபையின் தலைவர் என்ற அடிப்படையில் இந்த உத்தியோகபூர்வமான கடிதத்தை அனுப்பியிருந்தார். என்றாலும் ஐசிசி நேற்று பாகிஸ்தானின் வேண்டுகோளை மறுத்திருக்கிறது. இதையடுத்து இன்று பாகிஸ்தான் இந்த போட்டியிலே ஆடுமா இல்லையா என்ற கேள்வி நேற்றிலிருந்து இருந்து வந்தது. இன்று போட்டி ஆரம்பிக்கிற நேரத்துக்கு முன்னதாக கூட இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்பதுதான் பெரும் சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறியிருந்தது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி மைதானத்துக்கு புறப்படாமல் விருந்தகம் ஹோட்டலிலேயே தங்கியிருந்தது. அதேவேளையிலே மொஷின் நக்வி இன்று முன்னாள் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர்கள் இரண்டு பேரான ரமீஸ் ராஜா மற்றும் நஜீம் சேத்தி ஆகியோரோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் ஊடக பேச்சாளர் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியிருந்தார். இதேவேளையிலே மொஷின் நக்வி இந்த லாகூரில் விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தப் போகிறார் என்ற செய்தியும் வெளியாகி இருந்தது. ஆனால் இப்போது திடீரென்று ஏற்பட்ட ஒரு மாற்றங்களின் அடிப்படையில் பாகிஸ்தான் அணி மைதானத்துக்கு ஹோட்டலில் இருந்து புறப்பட்டிருக்கிறது. இதற்கான உத்தரவை நக்வி வழங்கியிருக்கிறார். எனவே போட்டி தாமதித்து ஆரம்பிக்கும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு உண்டு. ஆனால் யாரினால் இந்த உத்தரவு வழங்கப்பட்டது, இல்லாவிட்டால் ஒரு மணித்தியால தாமதத்துக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. ஒரு விடயம் மிக தெளிவு, மொஷின் நக்வி தான் இப்பொழுது ஏசிசி என்று அழைக்கப்படுகின்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் என்றபடியால் அவர் அந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் இப்போது இருக்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, ஆண்டி பைக்ராஃப்ட் இன்றைய நாளில் போட்டி தீர்ப்பாளராக கடமையாற்றுவாரா இல்லையா? ஒருவேளை அவர் போட்டி தீர்ப்பாளராக கடமையாற்ற மாட்டார் என்ற உறுதிமொழி கிடைத்த பிறகுதான் இப்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி விளையாடுவதற்கு இணங்கிக் கொண்டதோ என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. காரணம், நக்வி பாகிஸ்தான் அணி மைதானத்துக்கு செல்லக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதையடுத்து தான் பாகிஸ்தான் அணி மைதானத்துக்கு செல்லாமல் ஹோட்டலிலேயே தங்கியிருந்தது. இப்போது அவர்கள் புறப்பட்டு செல்வதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். இந்த தாமதத்துக்கு இடையில் ஏதாவது ஒரு விடயம் ஒன்று பேசி இணங்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் ஒரு விடயம், இந்திய வீரர்கள் இந்திய அணியின் இல்லாவிட்டால் பிசிசிஐயின் அப்படி இல்லாவிட்டால் இந்திய அரசாங்கத்தின் உத்தரவுக்கமைய ஒரு இணக்கப்பாட்டுக்கமைய கைகூறுக்காமல் இருந்திருக்கலாம். சூரியகுமார் யாதவ் மற்றும் இந்திய அணிக்கு எதிராக பெரிய அளவு எதிர்ப்பு வெளிப்படுத்தப்படவில்லை பாகிஸ்தான் ஊடகங்களாலோ ரசிகர்களாலோ. அதிருப்தி ஒன்று குறிப்பிடப்பட்டிருந்தது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி இது குறித்து தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டதும் போட்டி தீர்ப்பாளருக்கு எதிராக. காரணம், ஆண்டி பைக்ரோஃப்ட் தான் அன்றைய போட்டியின் தீர்ப்பாளர். அவர்தான் இரண்டு அணிகளின் தலைவர்களையும் கைகுலுக்க வேண்டாம் என்று சொன்னதாக இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இந்த குற்றச்சாட்டு இப்பொழுது ஒரே அடியாக போட்டி தீர்ப்பாளரின் தலையில் போடப்பட்டதை அடுத்து இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில் பெரும் சர்ச்சையாக வெடிக்கக்கூடிய ஒரு விடயம் சமாளிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது ஒரு ராஜதந்திர அடிப்படையில். இதேவேளை ஏசிசியை பொறுத்தவரையில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் இந்த தொடர் இடம்பெறுமா இல்லையா அந்த கேள்வி எழுந்திருந்த காரணம், இந்தியா முதலில் பாகிஸ்தானோடு ஆட மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்த காரணத்தால் இந்தியாவை சமாளித்து இந்த போட்டியை நடத்துவதற்கான முழுமையான ஏற்பாடுகள் செய்த பிறகு இப்பொழுது பாகிஸ்தான் இடைநடுவே விலகிக் கொள்வதானது ஒரு பக்கம் ஏசிசியின் தலைவராக இப்போது இருக்கின்ற நக்வியின் மீதும் கடுமையான விமர்சனங்களை கொண்டு வரும். அதுபோல ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் பெரும் இழப்பை சந்திக்கும் இந்திய பாகிஸ்தான் போட்டிகள் இனி இடம்பெறாமல் போனார். இன்று பாகிஸ்தான் விளையாடாமல் விட்டால் யுஏஇ ஐக்கிய அரபு அமீரகம் தெரிவாகும். அவர்கள்தான் இரண்டாவது அணியாக இந்த பிரிவு ஏயிலிருந்து தெரிவாவார்கள். எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவிருக்கின்ற இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் டிக்கெட்டுகளை இன்னும் பெரிய அளவில் போகாத சமயத்தில் யுஏஇ வந்தால் இந்திய யுஏஇ அணிகளுக்கு இடையிலான போட்டியாக அந்த போட்டி மாறும். பெரும் இழப்பு ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுக்கு ஏற்படும். இது மட்டுமல்லாமல் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பு இருப்பதும் இங்கே ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் இப்போது பாகிஸ்தான் ஒரேயடியாக விலகிக் கொண்டால் அது மிக பெரும் நஷ்டத்தை இந்த தொடருக்கு ஏற்படுத்தும். அதுபோல வருங்காலத்தில் இப்படியான போட்டிகள் இடம்பெறுவது கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவேதான் ஏதோ ஒரு வகையில் இந்த இணக்கப்பாடு இப்பொழுது எட்டப்பட்டிருக்கிறது. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இது மகிழ்ச்சி. இப்போது நாங்கள் காத்திருப்பது இந்த போட்டி இனியும் எந்த இடையூறுகளும் இல்லாமல் இடம்பெறுவதும், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி எந்த ஒரு சர்ச்சைகளும் இல்லாமல் இந்த சர்ச்சைகள் தொடராமல் இடம்பெறுவதும், அதைவிட முக்கியமாக இந்த நாளில் ஆண்டி பைக்ராஃப்ட் போட்டி தீர்ப்பாளராக இருப்பாரா இல்லையா என்பதும் தான். இந்த ஒரு மணத்தை அடுத்தில் அந்த விடயம் தெரிய வந்தால் உங்களுக்கான விவரமாக அதை கொண்டு வருகிறேன். அதைவிட வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கைகுலுக்கல் இடம்பெறுமா, அதை ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போமே.
ஆசிய கிண்ண போட்டியில் இன்று துபாயில் யுஏஇ பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் முதல் பந்து இலங்கை இந்திய நேரப்படி இரவு ஒன்பது மணிக்கு வீசப்படும் போது முன்னாள் ஜிம்பாப்வே வீரரான ஆண்டி பைக்ரோப்ட் தான் போட்டி தீர்ப்பாளராக இருப்பார் என்று ஐசிசி உறுதிப்படுத்தி இருக்கிறது.